அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் நானூற்றி இருபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது நானூற்றி இருபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றி நாலு அறுநூற்றி ஐம்பது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நோட் நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி நாலு நூற்றி தொண்ணூற்றி நாலு. இதில் ஒன்றாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி முப்பத்தொம்பது. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லையும் ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி முப்பத்தொம்போது பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எண்பத்தாறு முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா ட்ரிபிள் த்ரீ நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். கால்குலேட் பண்ணோம்னா ட்ரிபிள் டூ. இதில் ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. இரநூத்தி பதினாறு ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி பதினாறு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினாறு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது இருபத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி ஏழு ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி ஏழு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பாஞ்சு. இதில் ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. நூற்றி அறுபத்தஞ்சு ஒன்றாம் நம்பர் ஏ போர்ட்லையும் அஞ்சாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எண்பத்தஞ்சு. இதில் அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நான் தொண்ணூற்றி நாலு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தேழு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தேழு பெருக்கல் நானூற்றி கால்குலேட் பண்ணால் நூற்றி முப்பத்தொன்று. இதில் மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ஐநூற்றி மூணு மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. ஐநூற்றி மூணு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பதினொன்று. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. நூற்றி அறுபத்தொம்பது ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. நூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எழுபத்தி நாலு. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. அறுநூற்றி ஐம்பத்தி நாலு நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. அறுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூத்தொம்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபது. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பர் பாஸ் இருக்குது. எட்நூற்றி பதினொன்று ஒன்றாம் நம்பர் அடுத்து அதாவது பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் இருக்குது. எட்நூற்றி பதினொன்று பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தொன்று. இதில் மூ ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பர் பாஸ் இருக்குது. எழுநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் நானூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தொம்பது. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். நாலாம் தேதி pooja Bumper எப்படி வரப்போகுது, அதாவது pooja Bumper B R நூறு எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் எட்டாம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா எட் ஏழாம் நம்பர் ஏ போர்டில், பி போர்டில் எட்டாம் நம்பர், சி போர்டில் நாலாம் நம்பர். அதாவது ஏழு எட்டு நாலு இன்றைக்கான வின்னிங் நம்பர். மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் மூணாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. மூணாம் நம்பர் நாலாம் நம்பர். பி போர்டில் ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் எட்டாம் நம்பர் ஜீரோ. முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நண்பா, இன்றைக்கி பார்த்தோம்னா இதில் ஏழ்நூற்றி அறுபத்தெட்டு இதிலிருந்து வினிங் வரலாம்னு சொல்லியிருந்தா இதில் ஏழாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் இன்றைக்கான வினிங் நம்பர் ஏழ்நூற்றி எண்பத்தி நாலு. ஏழாம் நம்பர் ஏ போலியும் எட்டாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. இன்றைக்கி ஒரு சூப்பரான வினிங் வந்திருக்கு நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.